1.5 வருஷத்துக்கு அப்புறம் வந்து தலையோட படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்குன்னு பார்த்தா இப்போ ரசிகர்கள் எல்லாரும் வந்து படம் பார்த்துட்டு வெளியே வர போகிறாங்க. அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது, தலையை வந்து 1.5 வருஷம் கழித்து வந்து ஸ்க்ரீனில் பார்த்துருக்காங்க, அவங்க என்ன ரியாக்ஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க படம் முடிஞ்சு வெளியே வந்துடுறாங்க. படம் எப்படி இருக்கு?
படம் செம்ம சார், செம்ம
சூப்பராக இருக்கு.
படம் சூப்பர்,
வாய்ப்பே இல்லை சார்.
படம் செம்ம.
1.5 வருஷம் கழிச்சு தலையை பார்த்தீங்களா, எப்படி இருக்கு?
1.5 வருஷம் பார்த்தது எங்களுக்கு ரொம்ப செம்மையாக இருக்குது. ரொம்ப
ஒரு அப்பா பொண்ணு கதை. ரியலாகவே கிளைமேக்ஸ் ரொம்ப அழுதுட்டேன். என் பொண்ணை பார்த்த ஃபீலிங் இருந்துச்சு. சொன்ன மாதிரி என் பொண்ணு அவ இஷ்டப்பட்டு வாழணும். நல்லா இருந்துச்சு
படம். பக்கா மாஸ், தலை மரண மாஸ் பண்ணிருக்காங்க.
செம்ம மாஸ்
ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஆள வச்சார் ப்ரோ. செகண்ட் ஹாஃப்ல சென்டிமெண்ட்ல ஆள வச்சார் ப்ரோ. அந்த மாதிரி சீன்ஸ் நிறையா இருக்குது, என்ஜாய் பண்ணலாம்.
படம் சூப்பர் சார்.
ஆனால் படம் தெரச்சு தள்ளிட்டாப்ல தலை. பிரம்மாண்டம் சூப்பர்.
படம் வேற லெவல்.
தமிழர்கள் எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். அஜித் அடிக்க யாருமே
தலை வேற லெவல், படம் வேற லெவல்.
சூப்பர்
சூப்பர்.
அண்ணா ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். படம் மாசா இருக்குண்ணே, சூப்பரா இருக்கு.
அழுகாதவங்க கூட அழுக வச்சு.
1.5 வருஷம் கழிச்சு பார்த்துருக்கீங்களே தலையை, எப்படி ஃபீல் பண்றீங்க?
நானே அழுதுட்டு தான் வந்திருக்கேன். ஆமாம், ரொம்ப ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
Thank you.
படம் தாறுமாறுண்ணா. தலை சிவா கலெக்டாரு. சூப்பராக இருக்குண்ணா. தலை செம ஃபீலிங் ரொம்ப இருக்கு, ரொம்ப அழையா வந்துட்டு.
தலை தலை தானா. நான் அர்ஜுன் ரசிகரானா. தலை தலை தான் உண்மை.
படம் தாறு மாறினே.
படம் சூப்பர்.
சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் சூப்பராக இருக்குது. படம் இந்த மாதிரி தலை வேறு யாரும் நடிக்க மாட்டாங்க. தலைக்கு தான் அந்த கேரக்டர் இருக்கும். அவர் அதாவது படத்துக்கு அதான் என்னென்னா, அவர் பிள்ளைய எப்படி வளர்க்கணும்னு இந்த படம் எடுத்துக்காட்டு. எல்லாரும் ஃபேமிலி பார்க்குற படம் தான். எல்லாரும் இந்த படத்தை பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குண்ணா, செம்மையாக இருக்கு, நல்லா இருக்கு சார். சூப்பராக ஆ, கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
Super sir, super. படம் செம்மண்ணா. சூப்பர் சூப்பர் மாஸ் நல்லா இருக்கு.
படம் மாஸ். படம் செம்ம. தலை ரொம்ப நல்லா அடிச்சிருக்காரு.
செம்ம மாஸ் தலை.
Super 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 super.
1.5 வருஷம் கழிச்சு தலையை பார்த்தீங்க, எப்படி இருக்கு?
Super super Best best.
செம்மையா இருக்குதா?
நல்லா இருக்கு. சூப்பர்
படம் செம்ம.
அருமை அருமை, அல்டிமேட்.
படம் சூப்பராக இருக்கு. 200 நாள் ஓடும் அந்த அளவுக்கு இருக்கு. Kovilpatti யில் அவ்வளோ ஃபேன்ஸ் வந்திருக்காங்க. இன்னைக்கு தான் முதல் தடவை நாங்கள் இவ்வளோ தூரம் பார்த்தது இல்லை.
தலையை திரையில பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
தலை இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததுக்கு எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ தூரம் இந்த வட்டம் ஆட்டம் போட்டு அவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணியிருக்கோம். தலை ஃபேன்ஸாக உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு.
தலைக்கு ஒரு விசில் இப்போ.
எனக்கு அடிக்க தெரியாது உசில். உசில் அடிக்க தெரிஞ்சால் இதுக்கு மேலே அடிச்சிருவேன்.
கார்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேல்யூபிளான ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. அது எல்லோரும் கண்டிப்பாக பார்க்கணும். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கொஞ்சம் மாறுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ வேல்யூபிளான எண்டு கார்டு அது. நீங்கள் ஃபேமிலியோடு வந்து நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பக்கா ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் ஃபிலிம். ஸ்டோரி அந்த மாதிரி எதுவுமே பார்க்காதீங்க. ஃபேமிலியோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள்.